ஹாய் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பஹ்ரைனில் ஒரு இடத்துக்கு ரொம்ப நாளாக போகல. ஸோ இப்போ அந்த இடத்துக்கு போக போகிறோம். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் முழுசாக பார்க்க போகிறீங்க. ஸோ நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி மூவாயிரத்தி ஐநூற்றி சொச்சம் பேர் இருக்கிறாங்க. ஸோ அனைவருக்கும் இந்த நேரத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணதற்காக சேனலை ஊக்கப்படுத்துறதுக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கும் எல்லோருக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். தொடர்ந்து இணைந்திருங்கள். தமிழ்நாட்டை பற்றியும் பஹ்ரைனை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ பஹ்ரைனில் இது முக்கியமான இடங்களுக்கு, அதாவது சல்மானியா ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க, அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பேர் சல்மானியா ஹாஸ்பிட்டல். அதுக்கு பக்கத்துலேயே அது சவுதி ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது, கிங் ஃபைசல் ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரோடு வந்து எந்த இடம்னு பார்த்தோம்னா பஹ்ரைனில் சஹயா அப்படிங்கிற ஒரு இது ஒரு சிட்டின்னு சொல்ல முடியாது, ஒரு நார்மலான இடம் சொல்லலாம். ரொம்ப பெரிய பெரிய பில்டிங்ஸ்லாம் அதிகம் இருக்காது, சின்ன சின்ன இதுகள், கடைகள், சின்ன ஃபுட்பால் கிரவுண்டு இருக்குது. ஸோ சின்ன ஒரு ஸ்டேடியம் இருக்குது. அது போக நிறைய கடை வீதிகள் இருக்குது, சாப்பாடு கடை இருக்குது, இந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குது. ஸோ டூ லைன் ரோடு தான் அந்த இது பக்கம் போகிறது பார்க்குறதுக்கு நமக்கு தெரியும். இதில் பெரும்பாலும் நம்ம தலபாத் டெலிவரி பாய்ஸ் வந்து இந்த பைக் டெலிவரி பாய் ரொம்பவே அதிகமாக திரிவாங்க பஹ்ரைனை பொறுத்த வரைக்கும். ஸோ இதுதான் ச சகையாவோட அந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் ஏரியாவுக்கு பக்கத்தில் உள்ள லைனாக உள்ள ஒரு இது. இங்கே ஒரு மெகா மார்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி அல்ஜசீரா சூப்பர் மார்க்கெட் ஒன்று இருக்குது. அதே மாதிரி லுலு சூப்பர் மார்க்கெட்டுன்னு ஒன்று இருக்குது. உள்ள லுலு எப்படி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சி உங்களோட ஆதரவு கொடுங்க. நன்றி. ஸோ லுலுக்குள்ளே வந்த உடனே பார்த்தோம்னா முன்னாடியே வந்து ஒரு டோனர் ஷாப் இருக்குது. அதே மாதிரி ஐஸ்கிரீம் ஷாப்ஸ் ஒன்று இருக்குது. ஸோ உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் தள்ளி இது வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம வந்து கிச்சன் செட், கிச்சன் ஏரியா தான் ஃப்ரண்ட்டில் ஏரியாவில் வச்சுருக்காங்க. ஃப்ளாஸ்க்கெல்லாம் கொஞ்சம் நல்ல ஒரு டிசைன்ஸில் கண்ணுக்கு வரும் வண்ணமாக பார்க்குறது ரொம்ப நல்லாயிருக்கு. பாத்திரங்கள் வந்து ஏகப்பட்டது குமிஞ்சு கிடக்குது. ஃப்ரை பேன் வேணுமா, ஹாட்ஸ்டிக் வேணுமா, குக்கர் வேணுமா, என்னென்ன வேணும், ஸ்பூன் பல வெரைட்டிகள் இருக்குது. அதே மாதிரி ஹாட் பாக்ஸ்லேயும் நல்ல நல்ல மாடல்கள் இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. பிளேட், அதாவது பிங்கான் க தட்டுகள்னு சொல்லக்கூடியது அருமையாக ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம வந்து லுல்லுக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் மாதிரியெல்லாம் இல்லை, நம்ம போயிருந்ததை நம்ம இப்படி தான் இருக்குது அப்படிங்கிறத ஒரு காட்டுறதுக்காண்டி தான். இங்கே உள்ள ஒரு கோழி, லோக்கல் கோழி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கோழியும் சவுதியிலேருந்து வரக்கூடிய அந்த கோழியும் ரெண்டு கோழியும் இங்கே இருக்குது.
இது வந்து இதெல்லாம் போட்டு நம்ம மாட்டை டல்லா அப்படின்னு சொல்லி சாப்பிடுவாங்க அரபிக்காரங்க. இதே மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், நிறைய நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய எல்லா வகையான பொருட்களும் இங்கே கிடைக்கிது. எண்ணெயாக இருக்கட்டும், நெய்யாக இருக்கட்டும், குலோப்ஜாம் பாக்கெட்டாக இருக்கட்டும், இந்தியா வெரைட்டிஸ் வந்து மோஸ்ட்லி வந்து நம்ம லுலுவில் வாங்க முடியும். அது போக உங்களுக்கு இங்கே கிடைக்கலைன்னா ஆதில் சூப்பர் மார்க்கெட்னு ஒன்று இருக்குது பஹ்ரைனில். ஸோ அங்கே நீங்கள் போனீங்கன்னா நம்ம இந்தியா சாமான் தான் பெரும்பாலும் நமக்கு கிடைக்கும். நம்ம இந்திய மக்கள் வந்து அங்கே போயிட்டு வாங்குவாங்க. நம்ம எங்கேயும் போகணும், துணியாக இருக்கட்டும், எலக்ட்ரானிக்ஸாக இருக்கட்டும், கேக்காக இருக்கட்டும், பிரியாணியாக இருக்கட்டும், வடையாக இருக்கட்டும், பஜ்ஜியாக இருக்கட்டும், இந்த மாதிரி பூட்ஸாக இருக்கட்டும், ஸ்ப்ரேயாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு ஒரு அமைப்புக்குள்ளே வச்சுருக்கிறாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு. அதே மாதிரி நமக்கு தேவையான சாப்பிடக்கூடிய ஐட்டங்களும் கூட இருக்குது. பாருங்கள், சிக்கன் தந்தூரி அது இதுன்னு சொல்லி நிறைய சாப்பிட்றது. அதே மாதிரி பிரியாணி கிலோ கணக்கில் நம்ம வாங்கிக்கலாம். நிறைய பேர் இங்கே வந்து இந்த வீக்கெண்டாக இருக்கட்டும், இல்லை சாயந்தரமாக இருக்கட்டும், பர்ச்சேஸ் பண்ண லுல்லுக்கு வர்றவங்க ஸோ வந்துட்டு போகும்போது வந்து நேரம் ஆயிடுச்சுன்னா கூட இந்த மாதிரியான ஃபாஸ்ட் ஃபுட்டு, அதாவது இங்கே மாதிரி இவங்க செஞ்சு கொடுக்குறத வாங்கிட்டு போயிட்டு அவங்க சூடு பண்ணி அங்கே சாப்பிட்றது வழக்கமாக தான் இருக்குது. ஒவ்வொரு குடும்பங்கள் மட்டும் இல்லாமல் பேச்சுலர்ஸும் கூட அவங்களும் இதை வாங்கிட்டு போகிறாங்க. காம்போ மாதிரியான ஐட்டம்களும் போடுறாங்க. இதெல்லாம் ஒரு சிக்கன் இது பெருசு வச்சு பரோட்டா மாதிரி தானே வச்சு இதெல்லாம் போடுறாங்க. ஸோ அதுவுமே நல்லா இருக்குது. ஆனால் உள்ளே போனால் அந்த ஏரியாலாம் போனால் சரியான ஒரு அருமையான ஸ்மெல், சரியானன்னா நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். அது கிரில் ஐட்டமாக இருக்கட்டும் அந்த பக்கம் போகும்போது. அதே மாதிரி இனிப்பு வகைகளும் ஸ்வீட் காரம் வகைகளும் இப்படி பல வகையான எல்லா பொருட்களுமே லுலுவில் இருக்குது. சின்ன பிள்ளைங்களுக்கு தேவையான கேக் ஐட்டம்ஸ் பார்த்தோம்னா வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது கேக்கு. என்ன மாதிரி என்ன ஃப்ளேவரில் வேணும் அப்படிங்கிற மாதிரி சின்ன பீஸ்லேருந்து பெரிய பீஸ் வரைக்கும் பர்த்டே கேக்காக இருக்கட்டும், இப்படி வித்தியாசமான மாடல்களில் நல்ல நல்ல பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அற்புதமாக டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பர்த்டே கேக்கெல்லாம் பார்த்தோம்னா தெரியுது, நீங்களும் பாருங்கள். ஸோ இங்கே வந்து எல்லாமே ரெடிமேடாகவே பண்ணி வச்சுட்டாங்க பாருங்கள். நம்ம போனோம்னா நம்ம தேவையான நம்ம ஏதாவது செலக்ட் பண்ணி அந்த நம்ம பேர் எழுதணுமா எழுதி எடுத்து நம்ம பர்த்டேயாக என்ன ஃபங்க்ஷனுமோ அதை வந்து இது பண்ணிவிட்டு நம்ம கொடுத்து வாங்கிட்டு வந்துடலாம்.
ஸோ அது போக மஃபின்ஸ் மாதிரியான ஐட்டங்கள்ஸ் நிறைய, கப் கேக்கு, குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய எல்லா வகையான கப் கேக் எல்லாம் கிடைக்குது. அதே மாதிரி இதை தாண்டி வந்துட்டோம்னா காய்கறி செக்ஷன் இருக்குது. மலை மாதிரி குமிச்சு போட்டிருக்காங்க. காய்கறியாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு வித்தியாசமான பழங்கள், நம்ம ஊர் இளநி, தாய்லாந்து இளநி எல்லாமே இங்கே வந்து பேக் பண்ணியிருக்கு. தர்பூசணி பழம் நம்ம ஊரில் சீசன் தான் சொல்லுவாங்க, அது எங்கேருந்து தான் கொண்டுட்டு வராங்கன்னு தெரியல. வருஷந்தோறும் இங்கே வந்து இந்த தர்பூசணி பழங்கள்லாம் பார்க்க முடியுது. அதே மாதிரி ஆப்பிள் பல வகையான varieties, South Africa, Kenya, American apple, இப்படி பல வகையான காய்கறி, நம்ம இந்தியா காய்கறிகள். அதே மாதிரி இங்கே வந்து பஹ்ரைன்லேயே வந்து ஸ்ட்ராபெரி தோட்டம் இருக்குது. ஸோ இங்கேருந்து லோக்கல் ஸ்ட்ராபெரியும் வருது. மற்றபடி வெளிநாடுகள் ரஷ்யாவிலேருந்தும் கூட இந்த மாதிரியான இதுகளும் கூட வருது. பிளாக்பெரி, ப்ளூபெரி, ரோஸ்பெரி, இது மாதிரி எல்லா வகையான பழங்களும் இங்கே கிடைக்கிது. ஸோ எல்லாம் சாமான்லாம் வாங்கியாச்சு, நம்ம பர்ச்சேசிங்லாம் முடிஞ்சிருச்சு. வெளியில் அப்படியே வந்தோம்னா ஒரு தேன் கடை இருக்குது. அவர் வந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் எப்படியே போனோம்னா வந்து நம்ம பார்க்கிங் ஏரியாவுக்கு போயிட வேண்டியதான். ஸோ வண்டி எடுத்தாச்சு, அப்படியே கிளம்பியாச்சு. எல்லாம் ஷாப்பிங்லாம் முடிஞ்சு சின்னதாக ஒரு ஷாப்பிங். ஸோ அதைத்தான் அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்குறீங்க. இந்த லுல்லு வந்து இருக்கிற இடம் வந்து சகாயா அப்படிங்கிற இடத்துல பஹ்ரைனில் இருக்குது. ஒரு சின்ன கிராமங்கிறத கூட சொல்லலாம். ஸோ அவ்வளோ பெரிய கட்டடங்கள் பெரும்பாலும் மக்கள் அதிகப்படியான மக்கள் இங்கே வந்து இருக்கிறது இல்லை. ஒரு குறிப்பிட்ட மக்கள் இருக்காங்க. ஸ்டேடியம்ஸ் இருக்குது, அதே மாதிரி ஒரு ஸ்கூல் இருக்குது. இந்த மாதிரி இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்ஸ் அது இதெல்லாம் இருக்குது. ரொம்ப மக்கள் நடமாட்டம் அதிகம் இருக்காது அப்படிங்கிறத சொல்கிறோம். ஸோ இந்த வீடியோ பாருங்கள், நம்ம வந்து லுல்லு என்னென்ன மாதிரிலாம் இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பஹ்ரைனில் இது வரைக்கும் நீங்கள் இந்த சகாயா லுல்லுக்கு போகலைன்னா முடிஞ்சால் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போயிட்டு நீங்களும் பார்த்து பிடிச்சிருந்தா அங்கே சாமான்களை வாங்குங்க. இது வந்து லுல்லு ப்ரொமோஷனுக்கான வீடியோ கிடையாது, மீண்டும் சொல்கிறோம். ஸோ நம்ம போகும்போது ஒரு வீடியோ எடுத்தோம், அதை தான் அப்லோட் பண்ணியிருக்கோம். So thank you visit again அப்படிங்கிற அருமையாக போட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ இதோட முடிவடையுது. தரவராமல் நீங்கள் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சி உங்களோட ஆதரவு கொடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை மிக்க நன்றி.